ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும். பிரச்சனைகள்லேருந்து சீக்கிரமாக வெளியில் வந்துடலாம். சேனலில் இருக்கிற பிர இதை வந்து பார்த்து நீங்கள் ஏதாவது ஒரு இதை பார்த்து உங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு இருக்கிறதுல எது வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அது உடனே கிளிக் ஆகிடும். உடனே பிரச்சனைகள் தீர்ந்துடும். பிரச்சனையே தீராதுன்னு நினச்சிட்டு எந்த விதமான முடிவுக்கும் போயிடாதீங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு நல்லதாக வந்து ஒரு பொருள் காமிக்க போகிறேன். அதாவது வந்து குபேர ஸ்டோன். இதை பாருங்கள், இதுதான் வந்து குபேர ஸ்டோனு. இது பெண்டண்ட்டாக போட்டுக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம், எது வச்சுக்கலாம். இதனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எனர்ஜைஸ் பண்ணினது. ஓகேங்களா? இது வந்து எனர்ஜைஸ் பண்ணினது. எப் குபேர மந்திரம், லக்ஷ்மி மந்திரம், இன்னும் பல மந்திரங்கள் சொல்லி இது எனர்ஜைஸ் பண்ணி பண வரவை வந்து ஈர்க்கிற ஸ்டோன். இது பணவரவை வந்து ஈர்க்கிறதுக்கு வந்து இந்த குபேர ஸ்டோனை நீங்கள் உங்களுடைய லாக்கர்லேயோ இல்லை உங்களுடைய பர்ஸ்லேயோ இல்லை உங்களுடைய கல்லாப்பெட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயோ நீங்கள் வைக்கலாம். இதை வந்து ஜஸ்ட் வந்து இப்படி தூக்கி போட்டுறாதீங்க. அழகாக ஒரு கிளாஸ் கிண்ணத்தில் அதில் வந்து க பணம் வச்சுட்டு அது மேலே இந்த ஸ்டோனை வைங்க. ஒரு நூறுரூபாயோ இரநூறுபாயோ வச்சு அது மேலே இந்த ஸ்டோனை வச்சு அந்த கிண்ணத்தை அப்படியே நீங்கள் வந்து கல்லாப்பெட்டிலேயோ இல்லை உங்கள் லாக்கர்லேயோ எங்கே வேணாலும் வைக்கலாம். இது வந்து பர்ஸில் வந்து நீங்கள் ஒரு கவரில் போட்டு அழகாக வச்சுக்கலாம். இது இல்லை பெண்டண்ட்டாக நீங்கள் போட்டுக்கலாம். யார் வந்து இப்போ வீட்டில் வச்சிங்கன்னா காமனாக எல்லாருக்கும் யூஸ் ஆகும். இப்போ இதை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய இந்த இடத்துல மட்டும் வச்சிங்கனாக்கா, உங்களுடைய பர்ஸில் மட்டும் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான் அது யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க இல்லை வந்து உங்களுக்கு ரொட்டேஷனில் வந்து ஒரு ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அது தவிர மீதி எந்த பிஸ்னஸ் பண்ணினாலுமே உங்களுடைய கல்லாப்பெட்டிலையோ பர்ஸ்லேயோ இல்லை உங்கள் வீட்டு லாக்கர்லேயோ இது இருக்கிறது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். இது எப்படின்னாக்கா உங்களுக்கு பணத்தை அட்ராக்ட் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வரும். இதோடு இல்லாமல் இதுக்கு வந்து நிறைய வந்து கண்ட்ரோல்ஸ் இருக்கும். எப்படின்னாக்கா நல்ல விதத்தில் வர பணம்லாம் அட்ராக்ட் ஆகி உங்ககிட்ட வரும். இது வந்து பணம் உங்ககிட்ட தங்கும். உங்ககிட்ட தங்கறதுக்கு இந்த ப இதை நீங்கள் வைக்கும் பொழுது பணம் அந்த இடத்துல வந்து தங்கும். இதை சுற்றி பணம் இருந்தால் தான் இதுவே வந்து ஃபஸ்ட்டு வைக்க முடியும். நீங்கள் நீங்கள் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்துடும். ஏன்னா இது போய் இழுத்துட்டு வந்துடும். இழுத்துட்டு வந்து அந்த அந்த இடத்துல வந்து பணம் வற்றவே வற்றாது. அந்த வைப்ரேஷன் வந்து உங்களுடைய வீடு முழுக்க இருக்கும். பணம் வற்றவே வற்றாது. இதை வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டு ஆளுங்க மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இதை இன்னொருத்தருக்கு நீங்கள் கொடுக்க முடியாது. யாருமே வந்து இந்த குபேரன் லக்ஷ்மி குபேரன் ஸ்டோன் இதெல்லாம் கிஃப்ட் கிஃப்டாக யாருக்குமே கொடுத்துறாதீங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம கிஃப்ட்டு கொடுக்கவே கூடாது. ஒன்று ஒரு எனர்ஜைஸ் பண்ண ஒரு கடையிலேருந்து நீங்கள் வாங்கலாம், ஒரு கோவில்லேருந்து உங்களுக்கு வாங்கிட்டு வரலாம். இப்போ நான் வந்து பூஜை பண்ணி லக்ஷ்மி கொடுக்குறேன், குபேரன் கொடுக்குறேன், இதெல்லாம் வந்து எனர்ஜைஸ் பண்ணி எங்களுக்கான ப்ரொடெக்ஷனை பண்ணிட்டு தான் உங்களுக்கு கொடுக்கறது. நீங்கள் வந்து யாருக்காவது வந்து இங்கே எங்கள் வீட்டில் இருக்குது இருங்க உங்களுக்கு கொடுத்ததை, நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு கொடுத்ததை வந்து நீங்கள் இன்னொருத்தருக்கு கொடுக்க கொடுக்காதீங்க. ஏன்னா அதோடைய சக்தி மொத்தம் அவங்களுக்கு போயிடும்.
உங்களுக்காக தான் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கணுன்ட்டு தான். நீங்கள் வேறு ஏதாவது இன்னொரு தடவை அவங்களுக்கு ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கி கொடுத்துக்கோங்க. ஆனால் உங்களுக்கு கொடுத்ததை மட்டும் நீங்கள் யாருக்குமே கொடுத்துடாதீங்க, ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வைக்க போகிறீங்க அப்படின்னா என்ன பண்ணணுன்னாக்க, இதுக்கான வந்து ஒரு பச்சை கலர் துணி போட்டுக்கோங்க உங்களுடைய இதில் லாக்கரில், வீட்டில் வைக்கிறதுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒருவேளை வந்து கல்லாப்பேட்டியில் இதில் வைக்கிறதா இருந்தாலும் பச்சை கலர் துணி போட்டு வைக்கலாம். ஒரு சின்ன கிளாஸ் பவுல் எடுத்துகிட்டு அதில் பத்து ரூபாயோ நூறுரூபாயோ ஐநூறு எது வேணாலும் போடுங்க. அதில் போட்டுட்டு அது மேலே இதை வைங்க, ஓகேங்களா? பச்சை கலர் துணியை கிளாஸ் பவுலில் போட்டு அதில் கூட இதை வைக்கலாம். நீங்கள் வந்து அந்த இடத்துல போடலைன்னா கூட ஒரு கிளாஸ் பவுலில் பச்சை கலர் துணி போட்டு அதில் பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஏதாவது போட்டு அதில் கூட இதை வைக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் தனியாக பூஜை புனஸ்காரம்லாம் பண்ண வேண்டாம். இது வந்து பணத்தை இழுத்துட்டு வரும். இதை சுற்றி பணம் இருந்தால் தாங்க இதுவே நம்மக்கிட்ட இருக்கும். ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட வரணும்னாலே வந்து இது வந்து பணத்தை இழுத்துட்டு வரப்போகிறதுன்னு அர்த்தம். நம்மக்கிட்ட வந்துடுச்சு, இப்போ என்கிட்ட இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக வந்து இது இதுவோடைய குரூப் என்னது, பணம். அந்த குரூப்பை வந்து இதுவே இழுத்துக்கும். அதுக்கு தெரியும் எங்கே போய் எப்படி குரூப்பை. நம்மெல்லாம் போனோம்னாக்கா வெளிநாடுக்கெல்லாம் போனாக்கா தமிழ் ஆளுங்களாக பார்த்து நம்ம பேசிகிட்டு இருக்கு இல்லையா, அப்புறம் இந்தியன்ஸாக பார்த்து பேசிகிட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இதுக்கு தெரியும் எங்கே இருக்கோமோ அந்த இடத்துக்கு எதை எதை எப்படி எப்படி இழுத்துட்டு வரணும் அப்படிங்கிறது தெரியும். இது வந்து three thousand five hundred rupees ஆக்சுவலாக. நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னாக்கா ராசி நட்சத்திரம் எல்லாத்தையும் நீங்கள் கொடுக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்தையும் காமனாக வைக்க போகிறீங்கனாக்கா கொடுத்தீங்கன்னாக்கா மூணு நாள் வந்து அதுக்கும் பூஜை பண்ணிவிட்டு கொடுப்போம். இது நைன்டி டேஸ் பூஜையில் ஸ்விட்ச் word, angels number, animal spirit number, அதோடு இல்லாமல் குபேர மந்திரம், சொர்ணாகர்ஷ்ண பைரவ மந்திரம், இந்த மாதிரி நிறைய மந்திரங்கள் வந்து இதுக்கு ஜபம் பண்ணியிருக்கு. காயத்ரி மந்திரம், மிருத்துஞ்சய மந்திரம், அத்தனை மந்திரங்கள், கணபதி மந்திரம் எல்லாம் பண்ணி இது வந்து எனர்ஜைஸ் பண்ணினது. இதை வந்து நீங்கள் வெறும்னா ஒன்றுமே கிடையாது, அப்படியே வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள், அவ்வளோதான். அதோட வேலையை அது பார்த்துக்கும், ஓகேங்களா? இதோட உங்களுக்கு வந்து என்னுடைய HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, பிம்பிள்ஸ்க்கு, கஷாயம் பவுடர் வந்து சுகருக்கு, வெயிட் லாஸுக்கு, அதோட வயிறு உப்புசம், அசிடிட்டி, இந்த மாதிரி நிறையா நம்ம உடம்புல இருக்கிற பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமான உடம்பு இருக்கிறதுக்கு, எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கு வந்து கஷாயம் பவுடர் எது வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.